எங்கெல்லாம் தேடுவதோ முருகா, எங்கெல்லாம் தேடுவதோ முருகா, எழில் மேவும் குமரா உன் அருள் வேண்டி தினமும் நான் எங்கெல்லாம் தேடுவதோ முருகா, எழில் மேவும் குமரா உன் அருள் வேண்டி தினமும் நான் எங்கெல்லாம் தேடுவதோ முருகா. அங்கு இங்கு என்று அலைந்து திரிந்த பின்னும் அங்கு இங்கு என்று அலைந்து திரிந்த பின்னும் அழகா உன்னை காணும் ஆவலினால் இன்னும், அழகா உன்னை காணும் ஆவலினால் இன்னும் எங்கெல்லாம் தேடுவதோ முருகா, எழில் மேவும் குமரா உன் அருள் வேண்டி தினமும் நான் எங்கெல்லாம் தேடுவதோ. ஆறுபடை வீடென்னும் பேருடைய பழனியுடன் அழகிய சோலை மலை அடுத்தே சுவாமி மலை. ஆறுபடை வீடென்னும் பேருடைய பழனியுடன் அழகிய சோலை மலை அடுத்தே சுவாமி மலை. சீருடன் கவி பாடும் செந்தில் பரம் குன்றம், சீருடன் கவி பாடும் செந்தில் பரம் குன்றம், கூறிடும் குன்றுதோறும் ஆடலென்று அறியும் முன்னே, கூறிடும் குன்றுதோறும் ஆடலென்று அறியும் முன்னே எங்கெல்லாம் தேடுவதோ முருகா, எழில் மேவும் குமரா உன் அருள் வேண்டி தினமும் நான் எங்கெல்லாம் தேடுவதோ முருகா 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 முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.